எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, எதுக்கு அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னு தெரியலை. எங்கே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் அவளுக்கு எங்கே காசு வந்துருமோன்னு நினச்சி அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க போல். அவங்க மனசில் நினச்சிப்பாங்க போல், அவங்கனால தான் நான் உயிர் வாழ்கிறேன், அவங்க என் வீடியோ பார்த்தா தான் எனக்கு யூடியூப்லேருந்து காசு வந்துருமோன்னு. இந்த அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களே அவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இந்தியாவையும் தாண்டி ஸ்ரீலங்கா, கன்னடா, துபாயில் இருந்து கூட என்னோடய வீடியோ பிடிச்சி பார்க்குற ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இவங்களால தான் நான் வாழ்கிறேன்னு நினச்சி அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க பாருங்கள். எனக்கு அதை நினைக்கும் போது சிரிப்பு தான் வரும் ஒரு சில நேரத்தில். கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலே ஆச்சு நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி. நான் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகியிருப்பாங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள பார்த்துக்கிறனால என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியாதனால கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா அப்படியே நான் விட்டுட்டேன். அக்கா பார்த்திங்கன்னா நான் எப்போ வீடியோ போட ஆரம்பித்தேன்னா என்னோடய ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிருச்சு. இதுக்கு மேலே ஸ்பேஸ் இல்லைங்கும்போது இருந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்பில் போட்டு வச்சுருந்தேன்னா அதாச்சும் அதில் சேவாக இருக்கும், மெமரிஸ் ஆச்சு அப்படியே சேவில் இருக்குங்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களா அவங்களுக்கு தான் இதை சொல்கிறேன். இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தா தான் எனக்கு வியூவர்ஸ் வரும், நீங்கள் பார்த்தா தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப்பில் காசு வருங்கிறத தப்பான எண்ணத்தெல்லாம் விட்டுருங்க தயவு செஞ்சு. என்ன பிடிச்சி என்னோடய வீடியோஸ் பிடிச்சி பார்க்குற என்னோடய ஃபாலோவர்ஸ்க்காக கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண வேண்டாம். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை நீங்கள் பிளாக் கூட பண்ணிடுங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.